நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். இன்றைக்கு இருக்கிற உலகத்துல நம்ம கையில செல்போன் இல்லாம நம்மால இருக்க முடியாதுல்ல. ஒரு நாள் முழுவதும் நான் செல்போன் தொடமாட்டேன், அதை தொட்டே பார்க்க மாட்டேன் அப்படின்னு நம்ம நினைக்க முடியுமா? ஏன்னா இன்னைக்கு நம்மையும் இந்த மொபைல் போனையும் பிரிக்க முடியாத அளவுக்கு நம்ம இந்த காலம் சூழல் மாறிடுச்சு. விதவிதமான போன் வந்துருச்சு. எவ்வளவு பணம் இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன பண்றோம், எவ்வளவு இதை விட சிறப்பானது எதாவது வந்திருக்க மாடல் பார்த்து பார்த்து வாங்குறோம். அது இளைய தலைமுறை இன்னைக்கு அதுல ரொம்ப அழகாவே மூழ்கி இருக்கிற ஒரு நேரம் இல்லையா? இந்த செல்போனையும் நம்மையும் பிரிக்கும். எங்கன்னா போறோம்னு வச்சுக்கலாம், ஒரு பயணம் மேற்கொள்றோம். இப்ப வீட்டுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் டிராவல் பண்ணிட்டோம். அப்ப பாதி தூரம் நமக்கு வழியில ஞாபகம், ஐயோ போன் கொண்டு வரல மறந்துட்டோம், சரி நம்ம போயிட்டு சாயங்காலம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணாது. உடனே என்ன பண்ணுவோம், எவ்வளவு தூரம் எவ்வளவு முக்கியமான வேலையா இருந்தா கூட நம்ம உடனே வீட்டுக்கு திரும்பி வந்து அந்த போன் எடுத்துட்டு போறோம். என்னைக்காவது நம்ம கையில பைபிள் எடுத்துட்டு போறோமா? ஒருவேளை ஐயோ பைபிளை நான் மறந்துட்டேன், வெளியில போறேன், கையில பைபிள் கொண்டு வர மறந்துட்டேன், வீட்டுக்கு திரும்பி வந்து நான் பைபிள் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு எண்ணம் வருதா? கிடையாது இல்லையா? நம்ம கையில பைபிளும் இருக்காது, மறந்தாலும் ஆஹ் பரவாயில்ல இன்னொரு நாள் பாத்துக்கலாம், அப்புறம் வந்து வந்து படிச்சுக்கலாம் அப்படின்னு தோணும். அப்போ ஒரு பாதுகாப்புக்காக கூட நம்ம அதை கையில வச்சுக்க மாட்டோம். அப்போ செல்போனுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் திருமறைக்கு நம்ம கொடுக்கறது கிடையாது. ஆஹ் ஒரு உதாரணம் நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன பையன், குட்டி பையன், திடீர்னு அவனுக்கு ரொம்ப காய்ச்சல் அதிகமா வந்துருச்சு. அவனை நிறைய டாக்டர்ஸ் கிட்ட எல்லாம் கூட்டிட்டு போய் அவனுக்கு வைத்தியம் பண்றாங்க, சரியாகல. அப்போ அவங்க பாட்டி வந்து அவனுக்கு ரொம்ப வந்து அஹ் செல்லமா நிறைய திருமறை கதைகள்லாம் சொல்லுவாங்க. கடவுள் மேல பக்தி எல்லாம் அந்த பேர குழந்தைக்கு பாட்டிகள், தாத்தா பாட்டி கிட்ட வளர்ற குழந்தைங்க ரொம்பவே நல்லா ஆசீர்வாதமான குழந்தைங்க, நிறைய விஷயம் நல்ல அனுபவங்களை கெட்டு பெற்று வளருவாங்க. அப்ப இந்த பாட்டி வந்து ஒவ்வொரு நாளும் திருமறை கதையை சொல்லி சொல்லி அந்த குழந்தைய பக்தியில வளர்க்குறாங்க. அப்போ இந்த காய்ச்சல் வந்த உடனே அந்த பாட்டி என்ன பண்றாங்க, அந்த மகனுக்கு நைட்டு தூங்கும் போது ஜெபம் பண்ணிட்டு அவங்ககிட்ட சொல்றாங்க, மக தம்பி, இது மாதிரி நான் உன் பக்கத்துல ஒரு பைபிள் வச்சிருக்கிறேன், நீ கவலைப்படாத, நீ பாரு காலையில எழுந்த உடனே உனக்கு காய்ச்சல் எல்லாம் போயிரும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து நெத்தியில சிலுவை போட்டு அவனை தூங்க வச்சுட்டாங்க. அவனை நல்லா தூங்கிட்டான். என்ன ஆச்சரியம், காலையில எழுந்த உடனே அவனுக்கு காய்ச்சலே இல்லை. ரொம்ப சந்தோஷம். பத்தியா நேத்து நான் நைட்டு உனக்கு ஜெபம் பண்ணி உனக்கு சிலுவை போட்டு பக்கத்துல பைபிள் வச்சேன் பத்தியா உன் தலையணை பக்கத்துல, அதனாலதான் உனக்கு இந்த காய்ச்சல் எல்லாம் போயிருச்சுனா. பெரும்பாலும் நம்ம கூட இந்த வேலை செய்வாங்க, பைபிள் எப்பவுமே தொடமாட்டானா. நமக்கு ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் ஆகிறோம்னு வச்சுங்களேன், ஒரு சிக்காயிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் படுக்கும்போது அந்த பைபிள் எங்க இருந்துதான் ஒரு மத்தி அந்த மருத்துவமனையில நம்ம இருக்கும்போது நம்ம தலையணை பக்கத்துல பைபிள் இருக்கும் இல்ல, அது பயம் நமக்கு இருக்கும்போது அது கூட நமக்கு ஒரு பெரிய தேற்றுகிற மாதிரி இருக்கும், ஒரு பெரிய ஆறுதலா இருக்கும்.
அப்போ இந்த பேர குழந்தை சொன்னா பார்த்துட்டு பைபிளான்னு திருப்பி பாக்குறா, அது பைபிள் இல்லைங்க, ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி. அவனே அவன் சொன்னா, பாட்டி நேத்திங்க என் பக்கத்துல வச்சது பைபிள் கிடையாது, ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி வச்சு மாத்தி வச்சுட்டு இருக்கிறீங்க பாட்டி அப்படின்னு. அப்போ பாட்டிக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு. ஆனா இவங்க பைபிளோ ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி அது முக்கியம் இல்ல, விசுவாசத்தோட இவங்க அந்த கடவுளிடத்தை மன்றாடி பெற்றுக்கொண்டாங்க. அப்ப விசுவாசம் தான் ஒரு மனிதனுடைய அந்த பெரிய விஷயம். சுகவீனமா இருக்கிறதெல்லாம் மாற்றுகிறது அவங்க அவங்களுடைய நம்பிக்கையிலே கடவுளை மன்றாடும் போது. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும், மீட்கும் இல்லையா? அப்ப நம்பிக்கையோடு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அப்ப நம்பிக்கையோடு ஆண்டவர்கிட்ட மன்றாடுவோம். இந்த நாள்ல நமக்கு என்ன தேவைகள் இருக்கு, என்ன சுகவீனம் இருக்கு, ஆண்டவருடைய கரங்களில நம்பிக்கையோடு நாம் அதை கொடுப்போங்க. நிச்சயமாய் ஆண்டவர் நம்முடைய மன்றாட்டை எல்லாம் கேட்டு, நம்முடைய வேண்டுதலை கேட்டு அதிலிருந்து நமக்கு நல் நன்மையான ஈவுகளை நிச்சயமா இந்த நாளை கொடுப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, விசுவாசத்தோடு உம்மை நாங்கள் கேட்கிறோம். நீர் எங்களுக்கு நன்மையானதை தருவீர் என்று நாங்கள் நம்புகின்றோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதி. மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.